இயேசு கிறிஸ்து ஒரு சமயம் மலை பிரசங்கத்திற்கு போய் கொண்டு வரும்போது மலையிலிருந்து அவர் இறங்கி வந்த பொழுது திரளான மக்கள் அவரை பின்தொடர்ந்து வந்தார்கள். அப்பொழுது குஷ்டரோகி வியாதியால் பாதிக்கப்பட்ட ஒருவர் அந்த கூட்டத்தில் வந்திருந்தார். அவரை இயேசு முதலில் அவரை பார்க்கவில்லை. ஆனால் அந்த குஷ்டரோகி இயேசு கிறிஸ்து சுகமாக்குவார் என்ற விசுவாசத்தோடு அவரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டான். அப்பொழுது இயேசு அவரை கண்டு அருகில் போய் அவனுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். கேட்டபொழுது, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் கூடும் என்று சத்தமிட்டு சொன்னார். அப்பொழுது இயேசு மனதுருக்கம் உடையவராக அவன் அருகில் போய் அவனை தொட்டு சுகமாக்கினார். சுகமாக்கி அவன் சுகமானதை கண்டு, நீ யாருக்கும் இதை சொல்லக்கூடாது என்று அவனுக்கு அறிவுறுத்தி சென்றார். மோசேயிட்ட காட்டிலே காணிக்கையை நீ செலுத்த வேண்டும் என்று அவருக்கு அறிவுரை சொல்லி அனுப்பினார். நாம் ஏன் இந்த வசனத்தை விசுவாசிக்கிறோம், ஏன் இந்த வசனத்தை நாம் எடுத்து படிக்கிறோம் என்றால், நமக்கு விசுவாசம் தேவையாக காணப்படுகிறது. விசுவாசம் உள்ளவர்களுக்கு எல்லாம் ஆகும் என்று நாம் வேத வசனத்தில் படிக்கிறபடி, நாம் விசுவாசம் உள்ளவர்களாகி அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் இரக்கமுடையவராயிருந்து எப்பொழுதும் உதவி செய்கிறார். உதவி செய்து மக்களை சாபத்திலிருந்தும் பாவத்திலிருந்தும் எவ்வித நோயிலிருந்தும் இன்றும் விடுதலை செய்கிறவராயிருக்கிறார் என்பதே இந்த வேத வசனம் மத்தேயு 8ஆம் அதிகாரத்தில் நாம் கவனமாய் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. எனவே நாம் ஒவ்வொருவரும் விசுவாசம் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். அவர் தந்திருக்கிற வசனத்தின்படி நாம் விசுவாசித்து அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் எந்த நேரத்திலும் எந்த வியாதியையும் எந்த கஷ்டத்தையும் நீக்குகிறவராய் இருக்கிறார். அந்த குஷ்டரோகிக்கு இறங்கின தேவன் அன்று இறங்கினவர் இன்றும் இரக்கம் செய்கிறவராகவே இருக்கிறார். எனவே நாம் ஒவ்வொருவரும் வேத வசனம் கீழ்ப்படிந்து அதை விசுவாசித்து அவருக்கு தம்மை ஒப்பு கொடுத்து பாவ சாவ கேடுகளிலிருந்து விடுதலை பெற ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணுவோம்.